அப்புறம் என்னப்பா, ஒரு ரெட் கார்டை எடுத்து வச்சிட வேண்டியதானே?
இது வேற மாதிரி போயிடும்.
அன்வான்ட் டச்சஸ்ன்றது எனக்கு ஃபீல் ஆகுது, எனக்கு அது தெரியுது.
போன வாரம் தான் கமருதீனுக்கு அடிதடி சண்டையில ரெட் கார்டு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டோம். அதெல்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு விஜய் சேதுபதி வந்து சொல்லிட்டாங்க. ஆனா இந்த வாரம் கோட்டெல்லாம் முதர்ந்தாலி மறுபடியும் நான் முதர்ந்து வந்து பெண்கள் விஷயத்துல வந்து ரெட் கார்டு வாங்கியே தருவேன் அப்படின்ட்டு கமருதீனை அடம்புடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி வந்து பார்வதி ஒரு விஷயத்த போட்டு உடைக்கிறாங்க.
உன்னுடைய ஊறுகாய்க்கெல்லாம் நீ என்னை பயன்படுத்திக்காத. கொஞ்சம் ஒரு பவுண்டரி மீறி தான் வந்து ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கான்.
வாட்டர்மெலன் திவார் கூட ஏற்கனவே சண்டை. இவங்க பார்வதி எப்படி விளையாடுறாங்க, அங்கிட்டு கமருதீன் ஒரு மாதிரி நடந்துக்கிட்டானா வாட்டர்மெலன் கூட சேர்ந்துக்கிறது, வாட்டர்மெலன் ஒரு மாதிரி நடந்துக்கிட்டானா கமருதீன் கூட சேர்ந்துக்கிறது. இப்படியே ஒவ்வொரு வாரத்தை வந்து பார்வதி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட உச்ச கட்டமா இப்ப கடைசியா வந்து வாட்டர்மெலன் கூட தான் வந்து லாக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வாட்டர்மெலன் கூட சேர்ந்து இந்த கமருதீனை வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புறதுக்கு நிறைய தகுதிகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பேசுறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன நேத்து கமருதீனு ஒரு மாதிரி இந்த ஒரு வேலையை செஞ்சு போட்டானே, என்ன பாத்தீங்க அப்படின்னா இந்த டபுள் பண்ணுங்க அந்த கான்செப்ட் மாதிரி என்கிட்டவே வந்து ஆக்ட் பண்றான். ஒரு பக்கம் அரோராவையும் கரெக்ட் பண்ணிக்கிறான், இன்னொரு பக்கம் என்கிட்டயும் வந்து ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ன உடனே வாட்டர்மெலனு என்னையாடா வந்து பெண்கள் பொறுக்கி அதுக்கப்புறம் பெண்களுக்கு சேஃப்டி இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப இந்த இவ்வளவு வச்சே பார்வதியை வச்சே உங்களை சோழியை முடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும், இது வேற மாதிரி போகுது அப்படின்ட்டு வந்து வாட்டர்மெலனே சொல்றாப்ல. அதாவது கரடியே காரி துப்புறாப்ல வந்து இந்த கமருதீன் நடந்துகிட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கு. அதுவும் வந்து என்ன அவன் டச் பண்றது வந்து எனக்கு வேற மாதிரி ஃபீல் ஆகுது, அன்வான்ட் டச் பண்றான் அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே ஃபீல் ஆகுது, அது நல்லாவே எனக்கு தெரியுது. அதுவும் வந்து நான் டேட் பண்ணோம்னா என்னோட கமிட்மெண்டோட தான் நான் டேட் பண்ணுவேன், சும்மா உன்னோட ஊறுகாய்க்கெல்லாம் நானும் ஆளாக மாட்டேன் அப்படின்ட்டு வந்து கமருதீன் செய்யற சில வேலைகளை வந்து ஏதோ பண்ணியிருக்காப்புல சில்மிசமா, அது நல்லாவே பச்சையா தெரியுது. அதான் வந்து விஜய் பாரு வந்து இந்த அளவுக்கு வந்து இறங்கி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுது. அவன்லாம் ஒரு பவுண்டரியை மீறி வந்து சில விஷயங்கள்லாம் வந்து பண்றான், அது எனக்கு ரொம்ப பேடா ஃபீல் ஆகுது அப்படின்னு வந்து பார்வதி சொல்றாங்க. உடனே அப்படியா பாரு, அவன்லாம் எந்த விஷயத்துல இருந்து சேர்க்க முடியாது, அவ்வளவு மோசமானவன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே பார்வதி வந்து கமருதீன்ட்ட இப்படி சொல்லிட்டு வந்துட்டாங்களா, நீ எனக்கு தோழன், நான் உனக்கு தோழி, அந்த பவுண்டரியை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரக்கூடாது அப்படின்ட்டு வந்து கிட்டத்தட்ட வந்து கமருதீன்ட்ட சொல்லிட்டு வந்துட்டாங்களாம். இருந்தாலும் கமருதீனும் வந்து அவ்வளவு யோக்கியமானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் இல்ல. ஏன் அப்படின்னம்னா 60 கேமரா இருக்கையில கொஞ்சமாவது வந்து நல்ல மாதிரி நடந்துக்கணும். பெண்களை டச் பண்ணோம்னா இந்த பிரச்சனை வேற மாதிரி போகும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவனுக்கு தெரியும். இந்த பக்கம் அரோராட்டா ஒரு மாதிரி ஃப்ளோட் பண்றது நல்லாவே பச்சையா தெரியுது. அதுக்கப்புறம் பார்வதி ஃப்ளோட் பண்ற மாதிரி நல்லா பச்சையா தெரியுது. ஆனா பார்வதியும் வந்து சும்மா லேசுப்பட்ட ஆளுகள்லாம் கிடையாதுங்க. அவங்களும் தனக்கு வேணும் அப்படின்னா எந்த லெவலுக்கு வேணா கமருதீன்ட்ட போய் வந்து பேசுவாங்க, அப்படிதான் தோணுது. ஏன் அப்படின்னம்னா கம்ருதீன் வந்து ஆரம்பத்திலே வந்து இந்த டபுள் மீனிங்ல பேசுறாங்களே, அதாங்க இப்ப கோபி சுதாகர் அந்த பரிதாபங்கள் சேனல்ல கூட வந்தது இல்ல. அதாவது வந்து அந்த கவர் போட்டு சாப்பிடணும், அதுக்கடுத்து வந்து நான் ரொம்ப நைட்டு சாப்பிடுவேன், பகல்ல சாப்பிடுவேன், ரொம்ப ருசியா சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்றப்பயே அது டபுள் மீனிங்னு பார்வதிக்கு தெரியும். அப்பயே வந்து கமருதீனை கட் பண்ணி இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசாத, இதெல்லாம் ரொம்ப வந்து அநாகரிகமா இருக்கு அப்படின்னு கட் பண்ணி விட்டாங்கன்னா அவன் டச் பண்ணுவானா, அவன் பக்கத்துல வருவானா? கண்டிப்பா வரமாட்டான். இதுல பிரவீன் கூட ஒரு பிரச்சனை பார்வதிக்கு நடந்தது. என்ன அப்படின்னா, நேற்று இந்த கனி பார்வதிக்கு பிரச்சனை நடக்கையில வந்து கையை நீட்டிட்டு வந்து பிரவீன் சொல்லுவாப்ல இல்ல, அந்நேரம் பார்வதி வந்து, என்ன என் டச் பண்ண வர, இப்படி எல்லாம் டச் பண்ண வராத அப்படின்ட்டு வந்து அந்த இடத்துலயுமே வந்து ஒரு உமனை வந்து இப்படி எல்லாம் ஹராஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க. அந்த இடத்துல பிரவீன் போட்டு உடைச்சிருவாங்க. உனக்கு அப்படி சேஃபா இருந்ததுன்னா எத்தனை தடவை என் மேல வந்து சாஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொன்ன உடனே பார்வதிக்கு அந்த இடத்துல பதில் இல்ல, சமாளிச்சு வேற எதுக்கு போயிருவாங்க. அதே மாதிரிதான் பார்வதி வேணும்னா வந்து கமருதீனாலும் யாரனாலும் யூஸ் பண்ணி விழுந்து விழுந்து விளையாடுறது. அது தனக்கு நினைச்சது நடக்கல அப்படின்னம்னாலும் சரி, கமருதீனா இருந்தாலும் சரி, ஏன் அந்த திவாகரா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வந்து தூக்கி போட்டு பேர் எந்த அளவுக்கு கெடுக்கணுமோ கெடுக்கிற மாதிரி தான் வந்து நடந்துக்கிற மாதிரி இருக்குங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பார்வதி வந்து ஓவரா தான் வந்து அவங்க கிட்ட நடந்துக்கிறதுனால தான் இந்த மாதிரி நடக்கிறாங்களா, இல்ல பார்வதி சொல்ற மாதிரி வந்து ஒரு பவுண்டரியை தாண்டி வேற மாதிரி பேட் டச் பண்ணது கமருதீன் பண்றது அவனுக்கு ரெட் கார்டே கொடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு என்ன தோணுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.